Hi kids, welcome to Hasinisa kids YouTube channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மெய் எழுத்துக்கள் 18 வந்து பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இக் தக்காளி, இக் தக்காளி. இங் வெங்காயம், இங் வெங்காயம். இச் எலுமிச்சை, இச் எலுமிச்சை. Inch orange, inch orange. It carrot, it carrot. இன் பூண்டு, இன் பூண்டு. இத் கத்தரி, இத் கத்தரி. இந்த் முந்திரி, இந்த் முந்திரி. இப் பப்பாளி, இப் பப்பாளி. இம் செம்பருத்தி, இம் செம்பருத்தி. ஈ கொய்யா, ஈ கொய்யா. இர் தர்பூசணி, இர் தர்பூசணி. இல் மயில், இல் மயில். இவ் செவ்வந்தி, இவ் செவ்வந்தி. இல் பனிக்குள், இல் பனிக்குள். இல் முள்ளங்கி, இல் முள்ளங்கி. இர் பாகற்காய், இர் பாகற்காய். இன் பலூன், இன் பலூன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.